அக்கா, செண்பக அக்கா, அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே. ஐயோ சீக்கிரம் வாங்கக்கா.
என்ன என்ன என்ன
அக்கா, டீச்சர் புருஷன் துபாயில இருந்து வந்துட்டான்.
வந்துட்டானா? தம்பி.
ஆஹா, வாங்க செக்ரட்டரி ஆண்டி. என்ன வர வர கிளாமர் ஏறிட்டே இருக்கு.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அழகுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
துபாயிலே இதை கேள்விப்பட்டனே.
என் கவர்ச்சி கடல் தாண்டிடுச்சு. ஆமா, என்ன இப்படி திடீர்னு வந்திருக்கீங்க? டீச்சருக்கு லெட்டர் கிட்ட போடலையா?
லெட்டர் போட்டிருந்தேன், ஆனா எப்ப வரேன்னு தகவல் கொடுக்கல. எல்லாம் அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் போகும்போது அவளை கூட்டிட்டு போறேன்.
அப்ப பார்த்ததுக்கு இப்ப பாக்குறதுக்கு எந்த வித்தியாசமும் இல்ல, அப்படியே இருக்கீங்க.
இல்லக்கா, கொஞ்சம் அழைச்சிருக்காரு.
என்னங்க அப்படி சொல்றீங்க? வஞ்சகம் இல்லாம பெருத்திருக்கேன், எல்லாம் துபாய் சாப்பாடு தான்.
அது என்னவோ இப்பதான் பாக்குறதுக்கு அழகா கிளாமரா இருக்கீங்க, வித்தியாசம் தெரியுது.
Thank you.
ஐயோ, வந்த காலே நிக்கிறீங்களே தம்பி.
வந்த கால் இல்லையா, இது வேற காலுங்க.
ஐயோ, அதே தமாஷா அதே தமாஷா. சரி சரி, டீச்சர் வர வரைக்கும் நம்ம வீட்டுல இருங்க, வாங்க. டேய், நீ போய் டீச்சர்ட்ட அண்ணன் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு வா
ஓ எஸ்.
நானா?
போ.
நான் அங்க போனா அவன் வந்து.
அதுவும் சரிதான். டீச்சரை இவன் போய் கூப்பிட்டான்னா அவனுக்கு கோபம் சர்ருன்னு வந்துரும்.
அவனா? யாரது?
அது வந்து
வாங்க, நமக்கு ஏன் பொல்லாப்பு? வேணாம்,
நான் என்னடி சொன்னேன்?
நம்ம ஒண்ணும் பேச வேணாம், சும்மா
நம்ம சொல்லலைன்னா தெரியாம போயிடுமா? சொல்றதான் கரெக்ட்.
வேணாம். நீங்க சும்மா இருங்களேன், தேவையில்லாத விஷயத்துல நீங்க ஏன் பேசுறீங்க?
நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணும் சொல்லலையே. எனக்கு என்ன, டீச்சர் ஆச்சு அவ புருஷனாச்சு.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
அது ஒண்ணும் பெரிய என்ன, நீ சொல்லவும் மாட்டேங்கிற, சொல்லவும் விட மாட்டேங்கிற.
அக்கா
அடே வாங்க தம்பி, வாங்க வாங்க. Thank you தம்பி. இந்த காலனில இருக்கிற நாங்க எல்லாருமா சேர்ந்து உனக்கு ஒரு லெட்டர் போடலாம்னு இருந்தோம்.
என்ன லெட்டர்?
நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கீங்களா? துபாயில இருந்து பொண்டாட்டிய பாக்கணும் புள்ளைய பாக்கணும் இப்பதான் வந்திருக்காரு. வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லிடணுமா?
அதானே,
அதுக்காக ஒண்ணுக்கு ஒன்னா பழகிட்டோம். நடந்ததை சொல்லலைன்னா நாளைக்கு நம்மள கேட்பாங்க.
அதுவும் சரிதான்.
கரெக்ட் தம்பி. இந்த உலகத்திலேயே பாவப்பட்ட ஜென்மங்கள் இந்த ஆம்பளைங்க தான். இது வரைக்கும் நான் எழுதின கதைகள் எல்லாத்திலையும் பெண்ணுங்களுடைய பெருமையைத்தான் எழுதினேன். ஆனா இன்னிலேருந்து பெண்ணுங்களை படு கேவலமா எழுத போறேன். உடனடியா வாலிபனை வஞ்சித்த வாலிபின்னு ஒரு புது கதையை எழுத போறேன்.
அந்த மாதிரி கதை எழுத நான் விட மாட்டேன். டீச்சர் ஒண்ணும் இவரை ஏமாத்தல.
என்னென்ன நல்ல அழகும் ஆரோக்கியமும் உள்ள புருஷ குத்துக்கல்ல மாதிரி இருக்கிறான். சரி, அதை விடு, ஒரு குழந்தைக்கு தாயாவும் ஆயிட்டா. அதுக்கப்புறமும் எங்கிருந்தோ வந்த ஒரு கூர்காவை கதின்னு அலைஞ்சான்னா கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல?
கூர்க்காவா? என் பொண்டாட்டி நிர்மலாவா? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
தம்பி டென்ஷன் ஆகாதீங்க. தப்பு உங்க பொண்டாட்டி மேல இல்ல, நிச்சயமா அந்த கூர்க்கா மேலதான். ஏன்னா புதுசா வந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பொண்ணையே அவன் கை வச்சுட்டான்னா பாத்துங்களேன்.
தம்பி, மீன் நீந்தறதுக்கு ஆத்த விட முக்கியம் தண்ணி தான். தண்ணி அரேபியால இருக்கும்போது மீனால என்ன பண்ண முடியும்? பாவம், கிடைக்கிற தண்ணியில நீந்த வேண்டித்தானே. மீன் ஜாதியே அப்படித்தான். ஐயோ, எழுதும் போது இப்படி எல்லாம் வரமாட்டேங்குது.
இது பாருங்க, பேசுறவங்க எல்லாம் நல்லா யோசிச்சு நிதானமா பேசுங்க. தம்பி ஆத்திரப்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்புறம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் சாட்சி சொல்றதுக்கு நம்ம எல்லாரும் அலைய வேண்டியது இருக்கும். தம்பி ஏற்கனவே கோவக்காரரு.
என்னங்க, எப்ப வந்தீங்க?
ஏய் என்னடி? ஏய், காலனிக்கு புதுசா வந்த குருக்கா நீதானே?
ஆமா சார்.
என்னங்க?
ஏய் சும்மா என் குழந்தைய கீழே விடு. உனக்கு என் பொண்டாட்டிக்கு என்னடா உறவு? வெட்டிடலாமா? ராம்சிங், இன்னொரு அருவா எடுத்துட்டு வா. ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரையும் வெட்டிடுவோம். இப்படி எல்லாம் நான் பேசுவேன் நீங்க எதிர்பார்க்கல. பெத்தவங்களை வேணான்னு என்ன நம்பி ஓடி வந்தவன் நீங்க. என்ன சுண்டக்கா? அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் சரி, என் பொண்டாட்டி பத்தி நான் தப்பா நினைக்க மாட்டேன். கொஞ்சம் இன்னொருக்கு எப்படி புருஷன் வெளியூர் போயிட்டா அவளும் பாவம் பொண்ணுதானே, அவளுக்கும் ஆசை பாசங்கள் இருக்காதான் தானே கேட்டீங்க? ஆசையை விட பாசம் தாங்க பெருசு. பாசத்துக்கு யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆசை கிடைக்கும். தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது ரெண்டு பேரும் கட்டில ஒன்னா கட்டி பிடிச்சு படுக்கிறது மட்டும் இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்றது. எல்லாரும் உங்களை மாதிரி அலைஞ்சாலும் நினைக்கிறீங்களா? கற்பனை கதாசிரியர் நிறுத்திய கள்ளக்கடத்தல் ரொம்ப ஸ்ட்ராங்கான படியா? ஃபைட்டிங் தெரியுமா? இடிச்சிடும். நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்க, உங்களுக்கு எல்லாம் எதுக்கு அது? ஏயா, உங்க கூட பிறந்த தங்கச்சியாவோ இல்ல பெத்த மகளா இருந்தா இப்படி எல்லாம் பேசுவீங்களா?
அது என்ன தலைப்பு? காலனியில் ஒரு கந்தரவ காதலியா?
எஸ்.
என்ன எஸ்? படிக்கிறவங்க மதிக்கிற மாதிரி எழுதியா, படிச்சுட்டு வந்து மிதிக்கிற மாதிரி எழுதாத என்ன? அண்ணே வணக்கண்ணே.
மாட்டிக்கினா
இங்க நீதான் ஆம்பளை. சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வீட்டுல யாரும் இல்லாத நேரமா பார்த்து அந்த பொண்ணை செட்டப் பண்ண பார்த்தேன். ஏண்டா யோ கதை இங்க வாயா. இவர் பொண்ணு பாரதி தானே நீ லவ் பண்ற, அப்புறம் என்ன லதா மேல உனக்கு சபலமா? நீ என்ன பெரிய ஆண் அழகுனா? இனிமே எந்த பொண்ணையாவது பார்த்த உன் வாய் பெர்மனன்ட் அப்படி ஆயிடும், தெரியல? ஜாக்கிரதை, பொம்பளை பொறுக்கி. எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுங்க. லதா யாரு தெரியுமா? இவரை உயிருக்கு உயிரா நேசிச்ச பொண்ணு. அது மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். ராம்சிங் ஒரு நேபாளியோ குர்காவோ அல்ல. உங்க எல்லாரையும் விட தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் நேசிக்கிற சுத்தமான தமிழன். பேரு சிவராமன். சைலன்ஸ். எல்லாருக்கும் கிளியர் ஆயிடுச்சுல? எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. Get out. போடா. சார் மாட்டு.
கோட்டு போலாமா?
சி போய போயன. டீச்சரு ஆய் பாப்பா, எப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டேனா?
நல்லா கலக்குனீங்க, நான் பயந்தே போயிட்டேன்.
ஏய், லெட்டர் மூலமா இவதான் எல்லா விஷயத்தையும் எழுதுனா. அப்படியே ஆடி போயிட்டல. அவருக்காக நான் இவ்வளவு நேரம் பேசினேன், அவரே நாசுக்கா திரும்பிக்குவாரு. டீச்சருமா 2 வருஷம் ஆச்சு பாடெல்லாம் படிச்சு.
என்னது?
அதான் அந்த ABCFK. டீச்சரம்மா கதவை தொரடி போடி. அட ரொம்ப. ஏய் பாப்பா. ராம்சிங் ஜி அந்த ராவ் பாய் அட உள்ள வாயானா ஓடி
ஜி யா
ஐயோ, வெயிட் இல்ல.
சீக்கிரம். இதுக்கே எப்படின்னா என்ன சூ பாப்பாய். என்ன சிவா, அம்மா கிட்ட போய் காபி கேட்டேன்னு சொல்லு. கோ வா சிவா, உள்ள வா.
சார், நீங்க எவ்வளவு பெரிய ஆள் சார். என் மேல இவ்வளவு நம்பிக்கை. பேச வரமாட்டேங்குது சார். சார், உண்மையிலேயே நீங்க பெரிய மனுஷன் சார்.
பெரிய மனுஷன் நீதான். இந்த காலனியை என் பொண்டாட்டியை ஒன்னைய வச்சு தப்பா பேசும்போது அவ கௌரவத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக உனக்கு ஏற்பட்ட அவமானத்தை தாங்கிட்டு நான் வர வரைக்கும் அவளுக்கு துணையா இருந்தியே, நீதாயா பெரிய மனுஷன். என் பொண்டாட்டி என் மேல நம்பிக்கை வச்சிருக்கானா, அவ என்ன காதலிச்சா, என்ன கல்யாணம் பண்ணிட்டா, குழந்தையும் பெத்துக்கிட்டா, இப்போ ஒன்ன வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நீ என் கூட பேசுனது இல்லை, பழகுனது இல்லை, ஏன் பார்த்ததும் கூட இல்லை. எதுவுமே இல்லாம என் மேல நம்பிக்கை வச்சு இவ்வளவு நாள் இங்க இருக்கியே. You are great, I say. என்ன
சார்? யாருமே இல்லாத இந்த அனாதை மேல போய்.
சோ உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. You are like my brother. No, you are my brother. பெரிய தம்பி. <laughs>
என்ன தம்பி சொல்ல வந்ததை சொன்னாதானே என்னால ஏதாவது பேச முடியும்.
நான் வந்தது சிவா செஞ்சது தப்பு இல்ல, அவன் நல்லவன் சொல்றதுக்காக வரல. அவனோட சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே அவன் மேல அனுதாபம் வரும்.
சிவாவா? யார் அது?
அதான் நம்ம காலனியில குர்கா வேலை செய்யறானே அவன் தான்.
என்னது?
எஸ், அர்த்தமில்லாத ஒரு விளையாட்டுனால அந்த பொண்ணுக்கு சிவா மேல ஒரு தப்பான அபிப்பிராயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம பிரிஞ்சுட்டாங்க. சமீபத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு சிவா மேல கோபம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆசைப்படுற ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறது தானங்க நியாயம் இல்லைங்களா?
உண்மைதான்.
ஆனா சிவா பயப்படுறா, பொண்ணு வீட்டுக்காரங்க ஒத்துக்குவாங்களோ ஒத்துக்க மாட்டாங்களோன்னு.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும்.
அது சரி, பொண்ணு யாருன்னு சொன்னாதானே நான்.
பொண்ணு வேற யாரும் இல்லை, உங்க மகள் லதா தான்.
யாரு? பேபி மாவா?
சிவா வசதியானவன் இல்லை, ஆனா குணத்துல ரொம்ப நல்ல சுபாவம். அவன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குடும்பத்தை பாத்துக்கிற அளவுக்கு வசதியும் வேலையும் நான் வாங்கி தரேன். இதெல்லாம் உங்ககிட்ட நான் ஏன் சொல்றேன்னா, உங்க மேல உள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு மரியாதை தான்.
மிஸ்டர் சம்பத், எனக்கு இந்த ஜாதகம், பொருத்தம், சம்பிரதாயம், சடங்கு, அந்தஸ்து, அடுத்தவங்க பேச்ச கேட்கறது அப்படி இப்படின்னு எதுலையுமே நம்பிக்கை கிடையாது. அப்படியே இருந்தாலும் என் மகளுக்காக நான் எதை வேணும்னாலும் விட்டு கொடுக்க தயார். இப்ப என் பொண்ணுகிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொன்னா அவ அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிற நிலைமையில இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவ இந்த வீட்டுல பேசி சிரிச்சு நடமாடிட்டு இருக்கா. தம்பி, இன்னும் சொல்லணும்னா இந்த வீட்டுல நான், என் மனைவி, என் பொண்ணு எல்லாருமே தெரிஞ்சே ஒருத்தருக்கு ஒருத்தர் நடிச்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா. ஆமாப்பா. விடு. என் பொண்ணு ஒரு விதவை. என்னைக்கு பேபி அம்மா கழுத்துல தாலி எரிச்சோ அன்னைக்கு சாயந்தரமே அதை கழட்ட வேண்டியதாயிடுச்சு.
நீ என்ன நினைச்சாலும் சரி, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அனுபவத்துல நான் சொல்றேன், ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, மனசுல ஒருத்தரை நினைச்சிட்டா சாகிற வரைக்கும் அவங்கள மறக்க முடியாது. என்ன நடந்திருந்தாலும் சரி, நீ லதாவோட மனசை தொட்ட முதல் ஆள். நீ போய் அவளை பார்த்து பேசினா அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிவா, ஏதாவது பேசுப்பா. குழந்தை மாதிரி அழுதா எப்படி?
வேண்டாம் சார். சார், லதா ஒரு விதவையா நடிச்ச என்னால் நேர்ல பார்க்க முடியாது சார். எனக்கு அந்த சக்தி கிடையாது சார்.
எங்கெல்லாம் நின்னு தைரியமா மனசுல பட்டதை பேசணுமோ அங்கெல்லாம் மறைஞ்சு பேசாம ஓடி ஒளிஞ்சியே, அதுல வந்த வேணாதான்ப்பா இது. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? பார், நீ லதாவை பார்த்து பேசுற.